ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இன்னைக்கு +2 ரிசல்ட் வந்தது. +2 ரிசல்ட்டில் தேர்ச்சி அடைஞ்ச மாணவர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 முடிச்சுட்டு என்ன படிக்கலான்னு சூஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சட்டம் படிக்கலான்னு நிறைய பேர் யோசித்து வச்சுருப்பாங்க. நம்ம படித்தா சட்டம் மட்டும்தான் படிக்கணும், அப்படி இல்லைன்னா எந்த கோர்ஸுமே படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் மட்டுமே படிக்கணும்னு எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க. நீங்கள் 5 ஆண்டு சட்டக்கல்லூரி படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஒருவேளை இந்த கல்வியாண்டில் வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கலனா நீங்கள் ஒரு நார்மல் யூஜி கோர்ஸ், அதாவது பிஏ தமிழ் இல்லைனா பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு நீங்கள் 3 வருஷம் அந்த யூஜி கோர்ஸை முடிச்சுட்டு திரும்பவும் 3 இயர்ஸ் LLB படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 முடிச்சாச்சு. நீங்கள் அடுத்தது 5 ஆண்டு சட்டக்கல்லூரி படிக்கலாம். இல்லைனா யூஜி கோர்சஸை முடிச்சுட்டு 3 வருஷம் முடிச்சுட்டு திரும்பவும் யூஜி LAW DEGREE வந்து LLB படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் 5 ஆண்டு சட்டக்கல்லூரி படிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த 10ஆம் தேதியிலிருந்து, அதாவது வர வெள்ளிக்கிழமையில இருந்து 31ஆம் தேதி 31/5/2024, சரிங்களா? இந்த வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதியிலிருந்து 31/5/2024க்குள்ள நீங்கள் TNDALU அந்த தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், சரிங்களா? அந்த அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் கட்ட சொல்லுவாங்க ஆன்லைனில். நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிவிட்டு கட் ஆஃப் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும், சரிங்களா? அவங்க ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க. தமிழ்நாடு ஓவராலாக தமிழ்நாட்டில் எல்லாருமே அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டு அவங்க வெளியிடுவாங்க. ரேங்க் லிஸ்ட்டும் கட் ஆஃப் மார்க்கும் வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் நடக்கும். அந்த கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச காலேஜை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த காலேஜ் லிஸ்ட்டில் போயிட்டு படிக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ +2 முடித்த மாணவருக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி.